Gangadhara Shankara Karunakara Mamava Bhavashakara Taraka. The village of Manjakudi, also known as Haridrapuram, is the birthplace of Trinity Pujya Sri Swami Dayananda Saraswati, Brahma Sri Rajagopala Sastrikal, Sri Ramachandra Bhagavatar and Sri Subramanya Bhagavatar. It is on the banks of holy river the Chola Chutamani. Sri Kokanathanayaki Sameta Sri Kailasanathar Temple is located in the Ishanamula, facing northeast of the village. The presiding deity Sri Kailasanathar, also known as Avudayar, has been idolized in the sanctum sanctorum towards northeast and nurturing the people of Manjakudi village with health and showering wealth, wisdom in abundance. The goddess Sri Kokanathanayaki on standing posture above the Kokanatham, variety of lotus found in Manasarovar Lake at Kailash, bestowing grace to the villagers. In this Shiva temple, both Kailasanathar and goddess Kokanathanayaki are depicted in a sacred bridal posture facing east. By worshipping them, obstacles to marriage are removed and marriage is believed to take place swiftly. We humbly pray that all devotees who visit and worship at this holy temple are blessed with the divine grace of Lord Shiva. This video has been taken on the occasion of Pradosham process of our deity Shiva inside the temple premises and streets surrounding the temple on the occasion of New Year's Day.
Hara Hara Namah Parvati Pataye, Hara Hara Mahadeva.
மஞ்சக்குடியின் மேலோட்ட பார்வை. மஞ்சக்குடி கிராமம் தமிழ்நாட்டின் திருவாரூர் மாவட்டம் கொடவாசல் தாலுகாவில் உள்ளது. 256 ஏக்கர் பரப்பளவும் 1000க்கும் குறைவான மக்கள் தொகையும் கொண்ட மஞ்சக்குடி மிகவும் புகழ்பெற்ற ஆன்மீக தலைவர்களில் ஒருவரும் வேதாந்த குருவுமான சுவாமி தயானந்த சரஸ்வதியின் பிறப்பிடமாக உலகம் முழுவதும் அறியப்படுகிறது. இந்த கிராமம் முன்னர் மதிப்பிற்குரிய Ramayan அறிஞர் மஞ்சக்குடி ஸ்ரீ ராஜகோபால சாஸ்திரியின் தாயகமாக இருந்தது. காவேரி டெல்டாவில் அமைந்துள்ள இந்த கிராமம் நெல் சாகுபடி முக்கிய நடவடிக்கையாகும். கடந்த 15 ஆண்டுகளில் டிடிஎன் சுவாமி தயானந்தா மேல்நிலைப் பள்ளி மற்றும் சுவாமி தயானந்தா மெட்ரிக் பள்ளி மற்றும் சுவாமி தயானந்தா கலை மற்றும் அறிவியல் கல்லூரி ஆகிய இரண்டு பள்ளிகள் நிறுவப்பட்டதன் மூலம் கிராமத்தைச் சேர்ந்த பலர் இந்த நிறுவனங்களில் பணிபுரிகின்றனர். முதல் கிராமப்புற பிபிஓ 2012 இல் விப்ரோ ஆல் தொடங்கப்பட்டது. மேலும் 150க்கும் மேற்பட்ட பட்டதாரிகள் இந்த வசதியில் பணிபுரிகின்றனர். மஞ்சக்குடி பற்றிய கண்ணோட்டத்தை கீழே திருத்தவும். மஞ்சக்குடி பற்றி. மஞ்சக்குடி என்பது இந்தியாவின் தமிழ்நாடு மாநிலத்தில் உள்ள திருவாரூர் மாவட்டத்தில் உள்ள கொடவாசல் தொகுதியில் உள்ள ஒரு சிறிய கிராமம் குக்கிராமமாகும். இது மஞ்சக்குடி ஊராட்சிக்கு உட்பட்டது. இது திருவாரூரில் இருந்து மேற்கு நோக்கி 19 கிமி தொலைவில் அமைந்துள்ளது. கொடவாசலில் இருந்து 8 கிலோமீட்டர். மாநில தலைநகர் சென்னை. மஞ்சக்குடியிலிருந்து 304 கிமி தொலைவில் உள்ள பின் குறியீடு 612610 மற்றும் அஞ்சல் தலைமை அலுவலகம் மஞ்சக்குடி. மஞ்சக்குடி வடக்கு நோக்கி கொடவாசல் தொகுதி, மேற்கு நோக்கி வலங்கைமான் தொகுதி, வடக்கு நோக்கி திருவிடைமருதூர் தொகுதி, தெற்கு நோக்கி நிடாமங்கலம் தொகுதி ஆகியவற்றால் சூழப்பட்டுள்ளது. திருவாரூர், நாகப்பட்டினம், திருத்துறைப்பூண்டி, காரைக்கால் ஆகியவை மஞ்சக்குடிக்கு அருகிலுள்ள நகரங்கள். இத்தலம் திருவாரூர் மாவட்டம் மற்றும் தஞ்சாவூர் மாவட்ட எல்லையில் உள்ளது. தஞ்சாவூர் மாவட்டம் கும்பகோணம் இந்த இடத்தை நோக்கி வடக்கே உள்ளது. மஞ்சக்குடி 2011 மக்கள் தொகை கணக்கெடுப்பு விவரங்கள். மஞ்சக்குடி உள்ளூர் மொழி தமிழ். மஞ்சக்குடி கிராமத்தின் மொத்த மக்கள் தொகை 2503 மற்றும் வீடுகளின் எண்ணிக்கை 651. பெண்கள் மக்கள் தொகை 49.5%. கிராம எழுத்தறிவு விகிதம் 77.5% மற்றும் பெண் எழுத்தறிவு விகிதம் 35.6% ஆகும். மஞ்சக்குடி அருகிலுள்ள கல்லூரிகள்: சுவாமி தயானந்தா கலை மற்றும் அறிவியல் கல்லூரி. முகவரி: மஞ்சக்குடியில் உள்ள பள்ளிகள். ஆஹா மஞ்சக்குடி. முகவரி: மஞ்சக்குடி, கொடவாசல், திருவாரூர், தமிழ்நாடு. பின் 612610, அஞ்சல் மஞ்சக்குடி. மஞ்சக்குடி அருகே அரசு சுகாதார மையங்கள். 1. செம்மங்குடி சுகாதார துணை மையம், செம்மங்குடி, முருக்கங்குடி. 2. கூகூர் சுகாதார துணை மையம், கூகூர், முருக்கங்குடி. 3. வண்டுவாஞ்சேரி சுகாதார துணை மையம், வண்டுவாஞ்சேரி, முருக்கங்குடி.
பொதுவாக அக்ரகாரம் என்பது கோயிலைச் சுற்றி ஒரு மாலை போன்று தெருவின் இருபுறங்களிலும் வீடுகளைக் கொண்டும் கிராமத்தின் மையத்தில் கோயிலைக் கொண்டும் இருக்கும். இதனால் கோயிலைச் சுற்றி மாலை போல குடியிருப்புகள் அமைந்திருக்கும். கட்டடக்கலை மற்றும் நகர திட்டமிடல் ஆகியவை பாரம்பரிய இந்து கட்டடக்கலையை கொண்டதாக இருக்கும். ஒரு அக்ரகாரமானது தெருவின் இருபுறமும் வடக்கு தெற்காக இரு வரிசையில் வீடுகளை கொண்டதாக இருக்கும். பொதுவாக அக்ரகாரத்தின் இறுதியில் ஈசானிய பாகத்தில் சிவன் கோயிலை கொண்டும் மறு இறுதியில் மேற்கு பாகத்தில் விஷ்ணு கோவிலை கொண்டு இருக்கும். 2. இதற்கு ஒரு நல்ல எடுத்துக்காட்டு தமிழ்நாட்டில் உள்ள வடிவீஸ்வரம் ஆகும். பிராமணர்கள் அக்ரகாரங்களை விட்டு நகர்ப்புற பகுதிகளுக்கு தொழில்கள் மற்றும் வேலைகள் நிமித்தமாக வெளிநாடுகளுக்கும் இடம்பெயர்ந்தனர். இதனால் அக்ரகாரத்து பாரம்பரிய வீடுகள் வேகமாக மறைந்து பல கற்காரை கட்டடங்களாக மற்றும் வணிக வளாகங்களாக மாறி வருகின்றன. பல்லவர் காலத்தில் வேதங்களை பின்பற்றியதிலிருந்து தென்னிந்தியாவில் அக்ரஹாரங்கள் தொடங்கப்பட்டன.
பிற மொழிச்சொல் வடமொழி அக் 3- ரம்ஹாரம் அக்ரஹாரம் அக்ரகாரம். கடந்த நாட்களில் ஒரு கிராமத்தில் நுழைந்ததும் முதன் முதலாக அமைந்திருந்த மக்களின் வசிப்பிடம் பிராமணர்களுடையதாக இருந்தது. வடமொழியிலக்ரமென்றால் முதன்மையான என்றும் ஹாரமென்றால் மாலை என்றும் பொருள். அக்ரகாரத்தில்தான் ஒரு கிராமத்தின் முக்கியமான கோவில் இருக்கும். ஆக கிராமத்தில் நுழையும் போது அந்தணர்களுடைய வசிப்பிடம் அந்த கிராமத்திற்கு முதல் மாலையை அக்ரஹாரம் போன்றும் மற்ற வகுப்பார் வசிக்குமிடங்கள் அதற்கடுத்து மாலைகளைப் போன்றும் சோபித்தன. மஞ்சக்குடி அருகிலுள்ள கல்லூரிகள். சுவாமி தயானந்தா கலை மற்றும் அறிவியல் கல்லூரி. முகவரி: மஞ்சக்குடியில் உள்ள பள்ளிகள். ஆஹா மஞ்சக்குடி. முகவரி: மஞ்சக்குடி, கொடவாசல், திருவாரூர், தமிழ்நாடு. பின் 612610, அஞ்சல் மஞ்சக்குடி.
மஞ்சக்குடி அருகே அரசு சுகாதார மையங்கள். 1. செம்மங்குடி சுகாதார துணை மையம், செம்மங்குடி, முருக்கங்குடி. 2. கூகூர் சுகாதார துணை மையம், கூகூர், முருக்கங்குடி. 3. வண்டுவாஞ்சேரி சுகாதார துணை மையம், வண்டுவாஞ்சேரி, முருக்கங்குடி. மஞ்சக்குடியின் மேலோட்ட பார்வை. மஞ்சக்குடி கிராமம் தமிழ்நாட்டின் திருவாரூர் மாவட்டம் கொடவாசல் தாலுகாவில் உள்ளது. 256 ஏக்கர் பரப்பளவும் 1000க்கும் குறைவான மக்கள் தொகையும் கொண்ட மஞ்சக்குடி மிகவும் புகழ்பெற்ற ஆன்மீக தலைவர்களில் ஒருவரும் வேதாந்த குருவுமான சுவாமி தயானந்த சரஸ்வதியின் பிறப்பிடமாக உலகம் முழுவதும் அறியப்படுகிறது. இந்த கிராமம் முன்னர் மதிப்பிற்குரிய Ramayan அறிஞர் மஞ்சக்குடி ஸ்ரீ ராஜகோபால சாஸ்திரியின் தாயகமாக இருந்தது. காவேரி டெல்டாவில் அமைந்துள்ள இந்த கிராமம் நெல் சாகுபடி முக்கிய நடவடிக்கையாகும். கடந்த 15 ஆண்டுகளில் டிடிஎன் சுவாமி தயானந்தா மேல்நிலைப் பள்ளி மற்றும் சுவாமி தயானந்தா மெட்ரிக் பள்ளி மற்றும் சுவாமி தயானந்தா கலை மற்றும் அறிவியல் கல்லூரி ஆகிய 2 பள்ளிகள் நிறுவப்பட்டதன் மூலம் கிராமத்தைச் சேர்ந்த பலர் இந்த நிறுவனங்களில் பணிபுரிகின்றனர். முதல் கிராமப்புற பிபிஓ 2012 இல் விப்ரோ ஆல் தொடங்கப்பட்டது. மேலும் 150க்கும் மேற்பட்ட பட்டதாரிகள் இந்த வசதியில் பணிபுரிகின்றனர். 1. அருள்மிகு திருமஞ்சநாதர் சிவன் திருக்கோவில், மஞ்சக்குடி. மூலவர் ஸ்ரீ திருமஞ்சநாதர், அம்பாள் ஸ்ரீ திருமஞ்சநாயகி. இந்த கோவில் மஞ்சக்குடியின் ஆன்மீக மையமாக விளங்குகிறது. மஞ்சனம், அபிஷேகம் முக்கியமாக கருதப்படும் காரணத்தால் இத்தலத்திற்கு இந்த பெயர் வந்ததாக சொல்லப்படுகிறது. சிவபெருமான் இங்கு கருணைமிகு மூர்த்தியாக அருள்பாலிக்கிறார். விவசாயம், குடும்ப நலன், நோய் நீக்கம் போன்ற வேண்டுதல்களுக்காக மக்கள் பெரிதும் வழிபடுகின்றனர். பழமையான ஆகம முறைகள் பின்பற்றப்படும் ஒரு கிராமிய சிவாலயமாக இது விளங்குகிறது. 2. அருள்மிகு ஸ்ரீ பெருமாள் விஷ்ணு கோவில், மஞ்சக்குடி. மூலவர் ஸ்ரீ பெருமாள், தாயார் ஸ்ரீ மகாலட்சுமி. வைணவ மரபின் அடையாளமாக இக்கோவில் விளங்குகிறது. கிராம மக்களின் ஒற்றுமை, தர்மம், சமத்துவம் ஆகியவற்றின் சின்னமாக ஸ்ரீ பெருமாள் வழிபாடு இங்கு தொடர்கிறது. ஏகாதசி, வைகுண்ட ஏகாதசி போன்ற விழாக்கள் சிறப்பாக கொண்டாடப்படுகின்றன. குழந்தை நலம், கல்வி வளர்ச்சி போன்ற வேண்டுதல்களுக்கு இந்த கோவில் முக்கியமானதாக கருதப்படுகிறது. 3. அருள்மிகு ஸ்ரீ மாரியம்மன் கோவில், மஞ்சக்குடி. தெய்வம் ஸ்ரீ மாரியம்மன். கிராம காவல் தெய்வமாக விளங்கும் மாரியம்மன் நோய் தடுப்பு, மழை வேண்டுதல் மற்றும் மக்கள் நலனுக்காக வழிபடப்படுகிறார். கோடை காலத்தில் நடைபெறும் அம்மன் திருவிழா கூழ் ஊற்றுதல், அலகு குத்துதல் போன்ற பாரம்பரிய சடங்குகளுடன் நடைபெறும்.
இந்த கோவில் கிராம மக்களின் நம்பிக்கை மையமாக உள்ளது. 4. அருள்மிகு ஸ்ரீ ஐயனார் கோவில், மஞ்சக்குடி சுற்றுப்பகுதி. தெய்வம் ஸ்ரீ ஐயனார். தமிழகத்தின் ஆன்மீக வரலாற்றில் காலத்தை தாண்டி ஒலிக்கும் ஒரு பெயர் திருவாரூர். காவிரி டெல்டாவின் வளமான மண்ணில் ஆன்மீகம், கலை, பக்தி, பாரம்பரியம் அனைத்தும் ஒன்றாக கலந்த ஒரு தெய்வீக நகரம் இது. இந்த புனித பூமி ஒருபுறம் சிவனின் தியாக ரூபம் ஸ்ரீ தியாகராஜர், மற்றொரு புறம் உலகை காக்கும் திருமால் ஸ்ரீ பெருமாள், இரு தெய்வங்களின் அருள் குடியிருக்கும் அற்புத தலம். திருவாரூரின் இதயம் ஸ்ரீ தியாகராஜ சுவாமி திருக்கோவில். சிவபெருமான் இங்கு லிங்க ரூபத்தில் அல்ல, மனித வடிவில் தியாகராஜராக நடனமாடும் தெய்வமாக காட்சியளிக்கிறார். இது உலகிலேயே ஒரே இடம். சிவன் நடன ரூபத்தில் சுயம்புவாக வழிபடப்படும் தலம். ஸ்ரீ தியாகராஜர் மரகத லிங்கத்திலிருந்து தோன்றியவர் என்று புராணங்கள் கூறுகின்றன. அவர் ஆனந்த தாண்டவம் ஆடும் கோலம் மனிதனை அறியாமையிலிருந்து ஞானத்திற்கு கொண்டு செல்லும் சின்னமாக விளங்குகிறது. திருவாரூர் தியாகராஜரின் மிகப்பெரிய சிறப்பு அஜபா நடனம். இந்த நடனம் கண் காணும் நடனம் அல்ல, மனதால் உணரும் நடனம். மூச்சின் ஓசை, ஹம், சோ, அது தானாக நிகழும் இயற்கை யோக நிலை. இந்த அஜபா நடனம் மனித உடலே ஒரு கோவிலாகும் என்ற தத்துவத்தை நமக்கு உணர்த்துகிறது. திருவாரூர் ஆழித்தேர் ஆசியாவிலேயே மிகப்பெரிய தேராக புகழ்பெற்றது. லட்சக்கணக்கான பக்தர்கள் ஆரோஹரா என்ற முழக்கத்துடன் தியாகராஜரை தேரில் எழுந்தருளச் செய்து தங்கள் வாழ்வில் பாக்கியமாக்குகிறார்கள். இந்த தேரோட்டம் ஒரு திருவிழா மட்டும் அல்ல, ஒரு சமூகத்தின் ஒற்றுமையின் அடையாளம். 1. அருள்மிகு திருமஞ்சநாதர் சிவன் திருக்கோவில், மஞ்சக்குடி. மூலவர் ஸ்ரீ திருமஞ்சநாதர், அம்பாள் ஸ்ரீ திருமஞ்சநாயகி. இந்த கோவில் மஞ்சக்குடியின் ஆன்மீக மையமாக விளங்குகிறது. மஞ்சனம், அபிஷேகம் முக்கியமாக கருதப்படும் காரணத்தால் இத்தலத்திற்கு இந்த பெயர் வந்ததாக சொல்லப்படுகிறது. சிவபெருமான் இங்கு கருணைமிகு மூர்த்தியாக அருள்பாலிக்கிறார். விவசாயம், குடும்ப நலன், நோய் நீக்கம் போன்ற வேண்டுதல்களுக்காக மக்கள் பெரிதும் வழிபடுகின்றனர். பழமையான ஆகம முறைகள் பின்பற்றப்படும் ஒரு கிராமிய சிவாலயமாக இது விளங்குகிறது. 2. அருள்மிகு ஸ்ரீ பெருமாள் விஷ்ணு கோவில், மஞ்சக்குடி. மூலவர் ஸ்ரீ பெருமாள், தாயார் ஸ்ரீ மகாலட்சுமி. வைணவ மரபின் அடையாளமாக இக்கோவில் விளங்குகிறது. கிராம மக்களின் ஒற்றுமை, தர்மம், சமத்துவம் ஆகியவற்றின் சின்னமாக ஸ்ரீ பெருமாள் வழிபாடு இங்கு தொடர்கிறது. ஏகாதசி, வைகுண்ட ஏகாதசி போன்ற விழாக்கள் சிறப்பாக கொண்டாடப்படுகின்றன.
குழந்தை நலம், கல்வி வளர்ச்சி போன்ற வேண்டுதல்களுக்கு இந்த கோவில் முக்கியமானதாக கருதப்படுகிறது. 3. அருள்மிகு ஸ்ரீ மாரியம்மன் கோவில், மஞ்சக்குடி. தெய்வம் ஸ்ரீ மாரியம்மன். கிராம காவல் தெய்வமாக விளங்கும் மாரியம்மன் நோய் தடுப்பு, மழை வேண்டுதல் மற்றும் மக்கள் நலனுக்காக வழிபடப்படுகிறார். கோடை காலத்தில் நடைபெறும் அம்மன் திருவிழா கூழ் ஊற்றுதல், அலகு குத்துதல் போன்ற பாரம்பரிய சடங்குகளுடன் நடைபெறும். இந்த கோவில் கிராம மக்களின் நம்பிக்கை மையமாக உள்ளது. 4. அருள்மிகு ஸ்ரீ ஐயனார் கோவில், மஞ்சக்குடி சுற்றுப்பகுதி. தெய்வம் ஸ்ரீ ஐயனார் அளிக்கும் புனித நீர்நிலையாக விளங்குகிறது. மாசி மாதத்தில் நடைபெறும் தீர்த்தவாரி திருவிழா கமலாலயத்தின் பெருமையை உலகிற்கு உணர்த்தும் ஒரு மாபெரும் நிகழ்வாகும். ஆரூர் திருவிழா உலக புகழ்பெற்ற தேர் திருவிழா. திருவாரூர் தேர் திருவிழா உலகின் மிகப்பெரிய தேர் திருவிழாக்களில் ஒன்றாக கருதப்படுகிறது. பல்லாயிரக்கணக்கான பக்தர்கள் ஒன்றிணைந்து இழுக்கும் இந்த பெருந்தேர் ஒற்றுமை, பக்தி, தியாகம் ஆகியவற்றின் அடையாளமாக திகழ்கிறது. இந்த தேர் திருவிழா மனித சக்தியும் தெய்வ சக்தியும் ஒன்றிணையும் தருணமாக ஆன்மீக உலகில் பெருமைப்படுத்தப்படுகிறது. திருவாரூர் கர்நாடக சங்கீதத்தின் தாய் மண். திருவாரூர் இல்லையெனில் கர்நாடக இசை இல்லை என்று சொல்லும் அளவிற்கு இசை உலகில் திருவாரூர் தனித்துவமான இடத்தை பெற்றுள்ளது. திருவாரூர் மூவர் என அழைக்கப்படும் தியாகராஜ சுவாமிகள், முத்துசுவாமி தீட்சிதர், சியாமா சாஸ்திரிகள். இந்த மூவரும் பிறந்து வளர்ந்தது திருவாரூர் மண்ணிலேயே. தியாகராஜ சுவாமிகளின் கிருதிகள் பக்தியும் இசையும் கலந்த ஆன்மீக பொக்கிஷங்கள். முத்துசுவாமி தீட்சிதரின் கீர்த்தனைகள் வேத, ஆகம, தத்துவ அறிவின் சங்கமமாகும். சியாமா சாஸ்திரிகள் சக்தி வழிபாட்டின் இசை வடிவமாக விளங்குகிறார். திருவாரூர் நாயன்மார்களின் புனித பாதச்சுவடு. திருவாரூர் 63 நாயன்மார்களில் பலரின் வாழ்க்கையுடன் நெருங்கிய தொடர்பு கொண்ட தலம். திருநாவுக்கரசர், சுந்தரர், திருஞானசம்பந்தர் ஆகிய மூவர் பாடிய தேவார பதிகங்களில் திருவாரூர் சிறப்பாக போற்றப்பட்டுள்ளது. ஆரூர் நகரம் அணிநகர் என தேவா ஊர் சைவ பக்தியின் உச்சியை அடைந்த புனித நிலமாகும். திருவாரூர் வைணவமும் சைவமும் சங்கமிக்கும் பூமி. திருவாரூர் சைவத்தின் கோட்டையாக இருந்தாலும் வைணவமும் சிறப்பாக வளர்ந்த இடமாகும். இங்கு உள்ள ஸ்ரீ வீரராகவ பெருமாள் கோயில் திவ்யதேசம் 108 வைணவ திவ்யதேசங்களில் ஒன்றாக விளங்குகிறது. ஆழ்வார்கள் மங்களாசாசனம் செய்து இந்த திருத்தலம் சைவ வைணவ ஒற்றுமையின் அடையாளமாக விளங்குகிறது. திருவாரூர் கல்வி, இலக்கியம், பண்பாட்டின் மையம். பழங்காலத்தில் திருவாரூர் ஒரு பெரிய கல்வி மையமாக விளங்கியது.
வேத பாடசாலைகள், தமிழ் கல்வி கூடங்கள், இசை பயிற்சி நிலையங்கள் ஆகியவை இங்கு செழித்து வளர்ந்தன. தமிழ் இலக்கியங்களில், புராணங்களில், பக்தி இலக்கியங்களில் திருவாரூர் தொடர்ந்து குறிப்பிடப்படுகிறது. இது ஒரு நகரம் மட்டுமல்ல, அது ஒரு தமிழ் சிந்தனை மையம். திருவாரூர் ஆன்மீகமும் மனிதநேயமும். திருவாரூரின் பெருமை கோயில்களால் மட்டுமல்ல, மனிதநேயத்தாலும் அளவிடப்படுகிறது. இங்கு மக்கள் மத, சாதி வேறுபாடுகளைத் தாண்டி திருவிழாக்களை ஒன்றாக கொண்டாடுகின்றனர். இது தமிழர் பண்பாட்டின் உன்னத வடிவமாகும். முடிவுரை. திருவாரூர் என்பது காலத்தால் அழியாத ஒரு ஆன்மீகப் பேரரசு. அது சிவபெருமானின் நடனத்தால் உயிர்ப்புற்றது, நாதஸ்வரத்தின் இசையால் ஒலித்தது, தேவாரத்தின் வார்த்தைகளால் புனிதமடைந்தது, மனிதர்களின் பக்தியால் வளர்ந்தது. திருவாரூர் வாழ்ந்தால் தமிழர் வாழ்கிறார்கள். திருவாரூர் போற்றினால் தமிழர் பண்பாடு போற்றப்படுகிறது.